அனைவருக்கும் வணக்கம். ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்று பாடி பரவசப்பட்டவன் நம்மளுடைய பாரதி. அந்த பாரதி பிறந்த மண்ணில் விளையாட்டையே தன்னுடைய லட்சியமாக கொண்டு ஒலிம்பிக்கில் மல்யுத்த வீராங்கனையாக விளங்கிக் கொண்டிருக்கிற vinesh phogat என்று சொல்லப்படுகின்ற வீராங்கனைக்கு இந்த நாட்டிலே, இந்த உலகத்திலே அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கிற கொடுமையைக் கண்டு உலகமே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கின்ற இந்தியர்களெல்லாம் வருத்தத்திலே இருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால், முப்பத்தி மூணாவது ஒலிம்பிக் பந்தயம் பிரான்ஸ் நாட்டினுடைய தலைநகர் பாரிஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பாரிஸில் நடைபெறுகின்ற அந்த ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்வதற்கு vinesh phogat என்று சொல்லப்படுகின்ற வீராங்கனை ஐம்பது கிலோ எடையுள்ள பந்தயத்தில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொண்டிருக்கிற பொழுது நாக் அவுட் என்ற ஆட்டத்தில் இதோ இதோ பாருங்கள், ஜப்பான் நாட்டை தோற்கடித்திருக்கிறார். அதன் பிறகு கால் இறுதி ஆட்டத்தில் உக்ரைன் நாட்டை தோற்கடித்திருக்கிறார். கால் இறுதி ஆட்டத்தில் உக்ரைன் நாட்டை தோற்கடித்த பிறகு அரையிறுதி ஆட்டத்தில் கியூபா நாட்டை தோற்கடித்திருக்கிறார். இதுவரை ஒலிம்பிக் பந்தயத்தில் பந்தயத்தில் வெண்கலப் பதக்கத்தை மட்டும் பெற்றுக் கொண்டிருந்த நம்மளுடைய இந்திய திருநாடு, இந்திய நாட்டினுடைய வீராங்கனைகள் இந்த முறை இந்தியா வெள்ளி அல்லது தங்கப்பதக்கத்தை பெறும் என்ற மகிழ்ச்சியிலே நாமெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் மகிழ்ச்சியாக இருந்த பொழுது அமெரிக்காவினுடைய வீராங்கனை சாரா அவர்களை எதிர்த்து இறுதி போட்டியில் கலந்து கொள்வதற்கு அவர் தயாராகி கொண்டிருந்த பொழுது திடீரென்று அவருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. என்ன திடீரென்று அழைப்பு வருகிறது என்றால், உங்களுடைய எடையை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு அழைப்பு வருகிறது. உடனடியாக ஒரு எடையை பரிசோதனை செய்யப்பட்ட பொழுது உங்களுக்கு இரண்டு கிலோ அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சொன்ன பிறகு அதற்குரிய நேரம் கொடுங்கள் என்று சொல்லி நேரத்தை பெற்றுக்கொண்டு வந்து கடுமையான தன்னுடைய சைக்கிளிங், கடுமையான வாக்கிங், கடுமையான உடற்பயிற்சியின் மூலமாகவும் உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவும் தன்னுடைய எடையை அவர் குறைப்பதற்கு முயற்சி செய்கிறார். முயற்சி செய்யப்பட்ட பிறகு இறுதியாக பாரிஸ் ஒலிம்பிக் சம்மேளனம் அவரை மீண்டும் அழைக்கிறது. மீண்டும் அழைத்து உடனடியாக உங்களுடைய எடையை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று பரிசோதனை செய்கிறார்கள். பரிசோதனை செய்யப்பட்ட பொழுது உங்களுக்கு நூறு கிராம் எடை அளவு எடை அதிகமாக இருக்கிறது, ஆகவே நீங்கள் இந்த போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுகிறீர்கள் என்று அவரை தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். நான் கொஞ்சம் யோசித்து யோசித்து நான் பார்க்கிறேன், எடை எவ்வளவு அதிகம், நூறு கிராம் என்று சொல்கிறார்கள். செய்தித்தாளில் வருகின்ற பேப்பரை எல்லாம் பார்க்கிற பொழுது Vinesh Phogat அவர்களுடைய தலைமுடி இருக்கிறது அல்லவா, அந்த தலைமுடியை கூட அதை வெட்டி இருந்தால் நூறு கிராம் எடை குறைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதை கூட செய்வதற்கு, அதை கூட செய்யுங்கள் என்று சொல்வதற்கு அங்கே இருக்கின்ற நம்மளுடைய அமைப்புகள் தயாராக இல்லை. ஆகவே அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள் என்று சொன்ன பிறகு எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. அது என்னடா, அரையிறுதிப் போட்டியில் கலந்து கொண்டிருந்த பொழுது ரெண்டு கிலோ எடை கூடாமல் சரியாக இருந்தது. இறுதி போட்டியில் இருந்து கலந்து கொள்ள வருகிற பொழுது அவருக்கு இரண்டு கிலோ அதிகமாகிவிட்டது என்று சொல்கிறார்களே, இது என்ன சந்தேகம் என்று நான் கேட்கவில்லை. செய்தித்தாளை பார்த்தவர்கள், ஊடகத்தை பார்த்தவர்கள், இந்தியாவிற்கு வெள்ளிப்பதக்கம் தங்கப்பதக்கம் கிடைக்கும், இந்தியாவிற்கு பெருமை கிடைக்கும் என்று நினைத்தவர்கள் இது எங்கோ தவறு நடந்திருக்கிறது, இதில் அரசியல் சதி இருக்குமோ என்று எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எதற்கு அரசியல் சதி எப்படி வந்திருக்கும் என்று நீங்கள் கேட்பீர்களானால், முன்னாள் மல்யுத்த கூட்டமைப்பினுடைய தலைவரும் bjp யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரிஜ் பனுஸ் அவர்கள் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. என்ன குற்றச்சாட்டு வருகிறது? பாலியல் குற்றச்சாட்டு அவர் மீது வருகிறது. பாலியல் குற்றச்சாட்டின் மீது அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவர் தலைவர் மீது, bjp யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இதோ பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜந்தர் மந்தில் போராட்டம் இரண்டு கட்டமாக நடைபெறுகிறது. இரண்டு கட்டமாக நடைபெற்ற அந்த போராட்டத்தில் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்கள் என்றால் vinesh phogat அவர்கள் கலந்து கொள்கிறார். அதே போல பார்த்தீர்களானால் மாலிக் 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 அவர்கள், சானிக் மாலிக் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதே போல பஜ்ரங் புசிய புனியா என்று சொல்லப்படுகிற அம்மையார் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். இப்படி ஐம்பதற்கும் மேற்பட்ட வீராங்கனைகள் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு போராடிய பொழுது டெல்லி காவல்துறை அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி விடுகிறது. அதிலே இருந்த பஜ்ரங் அவர்களும் சானிக் மாலிக் அவர்களும் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்வதில்லை என்று முடிவு செய்து விடுகிறார்கள். ஆனால் vinesh phogat மட்டும் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்வேன், எப்படியும் பரிசை பெற்று வருவேன், இந்தியாவிற்கு பெருமை சேர்ப்பேன், எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிப்பேன் என்று சொல்லிவிட்டு அவர் அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு தயாராகிறார். அவரும் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்திலே சொல்லுகிறார், நான் இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு மருத்துவ ரீதியான சர்டிபிகேட்டுகள் பெறுவதற்கு எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டேன், கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த போட்டியிலே நான் கலந்து கொள்வேனா கலந்து கொள்ள முடியாதா என்பது கூட கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த போட்டியில் நான் கலந்து கொள்வேன் என்று vinesh phogat அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்திலே பதிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் பதிவிட்ட பிறகு இவர் அமெரிக்கா இவர் பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட பிறகு இப்படி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களே, தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுக்கு காரணம் மாம் காரணம் என்னவாக இருக்கும் என்று எல்லோரும் யோசித்து யோசித்து பார்க்கிறார்கள். ஒண்ணுமில்லை, நம்மளுடைய நம்மளுடைய சொன்னேன் அல்லவா, அந்த மூன்று வீராங்கனைகள் மூன்று வீராங்கனைகள் போராட்டம் நடத்தினார்கள். சாலம் மாலிக் அவர்களும் vinesh phogat அவர்களும் அதே போல பஜ்ரங் புனியா அவர்களும் போராட்டம் நடத்தினார்கள் அல்லவா. அதில் போராட்டம் நடத்திய அந்த இரண்டிலே ஒருவர், நாங்கள் இருவர் கலந்து கொள்ள மாட்டோம் என்று புறக்கணித்தார்கள் அல்லவா, அதிலே ஒருவர் பஜ்ரங் புனியா என்று சொல்லப்படுகிற அந்த வீராங்கனை தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதளத்திலே பதிவிடுகிறார். என்ன பதிவிடுகிறார் என்றால், இந்திய நாட்டினுடைய வீராங்கனையாக, இந்திய நாட்டினுடைய பெண்ணாக இருந்து போராடிய போராடியவர் vinesh phogat அவர்கள். அவர் இப்பொழுது ஒலிம்பிக்கில் மூன்று நாடுகளை தோற்கடித்த பிறகு இந்தியாவினுடைய சிங்கப்பெண் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். நிரூபித்தது மட்டுமல்ல, நாலு சாம்பியன்களை வீழ்த்திருக்கிறார். நாலு சாம்பியன்களை வீழ்த்தியது மட்டுமல்ல, தற்கால சாம்பியனையும் வீழ்த்திருக்கிறார். ஆகவே அவருடைய பெருமை புகழ் உலகமெல்லாம் இப்பொழுது ஏற்று போந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் பாலியல் குற்றச்சாட்டுக்கு எதிராக போராடிய பொழுது எந்த சொந்த மண்ணிலே அவர் புறக்கணிக்கப்பட்டாரோ, எந்த சொந்த மண்ணிலே அவமானப்படுத்தப்பட்டாரோ, எந்த சொந்த மண்ணில் போராடிய பொழுது அந்த சொந்த மண்ணுக்கு கூறிய பிரதமர் அவரை சந்திக்க மறுத்தாரோ, அதே பிரதமர் தங்கப்பதக்கத்தை வெள்ளி பதக்கத்தை பெறுகிற பொழுது அவரை அழைத்து தொலைபேசியில் வாழ்த்து சொல்கிற காட்சியை பார்ப்பதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்திலே பதிவிடுகிறார். இதை படித்த பிறகு bjp காரர்கள், சங் பரிவாரம் கூட்டங்கள், ஆர் எஸ் எஸ் கூட்டங்கள், அவருக்கு ஆதரவாக இருக்கின்ற ஊடகங்கள் எல்லாம் கேலியும் கிண்டலும் செய்து விமர்சனங்களை செய்து கொண்டிருந்தார்கள். ஆகவே விமர்சனங்கள் செய்து கொண்டிருந்த பொழுது, இந்த நிகழ்ச்சி நடந்த பொழுது திடீரென்று திடீரென்று போகத் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அங்கேதான் சந்தேகம் எங்களுக்கு வருகிறது. என்ன சந்தேகம் வருகிறது? அரையிறுதி போட்டியில் கலந்து கொண்ட அந்த வீராங்கனை அவர் இறுதி போட்டிக்கு கலக்க போகிற ஐந்து மணி நேரத்திற்கு முன்பாக அவர் எடையை பரிசோதிக்க வேண்டும் என்று இந்திய ஒலிம்பிக் சம்மேளனத்திற்கு யார் உத்தரவிட்டது? அது ஒரு கேள்வி. சரி, அப்படியே அவருக்கு எடை குறைக்கப்பட்ட பிறகு நூறு கிராம் அதிகமாக இருக்கிறார் என்று சொன்னார்கள் அல்லவா? நூறு கிராம் அதிகம் இருக்கிறார் என்று சொன்ன பிறகு ஒன்றும் தெரியாத இந்த karur muraliக்கு, அரசியல் மட்டும் தெரிகிற karur muraliக்கு, ஒரு விளையாட்டை பற்றி தெரியாத karur muraliக்கு இதோ நூறு கிராம் குறைக்க வேண்டும் என்று சொன்னால் தலையில் இருக்கிற முடியை வெட்டினால் நூறு கிராம் குறைந்து விடுமே, ஏன் தலையில் இருக்கிற முடியை வெட்டுங்கள் என்று அவருக்கு அறிவுரை சொல்லவில்லை? சரி, அதன் பிறகு அந்த ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட உலக சாம்பியனாக இந்தியாவில் போற்றப்படுகிற பி டி உஷா அந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருந்தாரே, ஏன் அவர் வந்து உடனடியாக இவருக்காக பரிந்து பேசவில்லை? சரி, இவருக்காக பி டி உஷாவல்ல, இந்திய ஒலிம்பிக் சம்மேளனம் ஏன் இவருக்காக பரிந்து பேசவில்லை, பரிந்து பேசுவதற்கு மறுத்திருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கிற பொழுது ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது. ஊடகங்களில் சொல்வதைப் போல, நடுநிலையாளர்கள் சொல்வதைப் போல ஏதோ ஒரு சதி நடந்திருக்கிறது. அந்த சதியின் மூலமாக தான் நம்மளுடைய நம்மளுடைய போகத்தவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், பதக்கத்தை இழந்திருக்கிறார். பதக்கத்தை இழந்ததன் மூலமாக இந்தியா பெற வேண்டிய ஒரு தங்க பதக்கம் நாம் இழந்திருக்கிறோம். அந்த வீரமங்கைக்கு நான் சொல்லுகிறேன், அந்த வீராங்கனைக்கு சொல்கிறேன், இந்திய புகழை இந்திய புகழை உலகத்திற்கு பறைச்சாற்றிய அந்த என் சகோதரிக்கு சொல்கிறேன், உங்கள் தங்கப்பதக்கம் உங்களுடைய திறமையால் பறிபோகவில்லை, சதியால், சூழ்ச்சியால், வஞ்சகத்தால், அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் உங்களுக்கு அந்த தங்கப்பதக்கம் கிடைக்காமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தடுக்கப்பட்டது யார்? மோடி அரசாக இருந்தாலும், மோடி அரசில் இருக்கிறவர்களாக இருந்தாலும், bjp காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், அங்கே சதி நடக்குமானால் எங்கள் வள்ளுவ பெருந்தகை தான் சொல்லுகிறான், மறந்தும் பிறன்கேடு சூழற்கச் சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறான். கனவில் கூட சிறிதளவு கூட ஒருவனுக்கு தீமை செய்து விடாதே, தீமை செய்வாயானால் அந்த தீமையே அறமாக வந்து நம்மை கொன்றுவிடும் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லி இருக்கிறான். ஆகவே வள்ளுவ பெருந்தகையை துணைக்கு அழைக்கிறேன். என் சகோதரியே போகத்தவர்களே, வினேஷ் போகத்தவர்களே, உங்களுக்கு தீங்கு செய்யப்படுமா பட்டிருக்குமானால், தீமைகள் செய்யப்பட்டிருக்குமானால், சதி செய்யப்பட்டிருக்குமானால் அந்த சதியும் தீமை தீமையுமே அறமாக மாறி அவர்களுக்கு பதில் சொல்லும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.